பணியிடை நீக்கப்பட வேண்டிய பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்க ஆணையிட்ட துணைவேந்தரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பதிவாளருக்கு ஓய்வூதியம் வழங்கி பிறப்பிக்கப்பட்ட ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் பொறுப்பு பதிவாளராக இருந்து பணி ஓய்வு பெற்ற முனைவர் தங்கவேலுவுக்கு தமிழக அரசின் எதிர்ப்பையும் உயர்நீதிமன்றத்தின் கண்டனத்தையும் மீறி ஓய்வுக்கால பயன்களையும் தற்காலிக ஓய்வூதியத்தையும் வழங்கி பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பதிவாளர் பொறுப்பிலும் பேராசிரியர் பணியிலும் நீடிக்க தகுதியற்றவர் என்று தமிழக அரசால் அறிவிக்கப்பட்ட ஒருவருக்கு அனைத்து நடைமுறைகளையும் விதிகளையும் மீறி ஓய்வூதியமும் ஓய்வுக்கால பயன்களும் வழங்கப்பட்டிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் கூறியுள்ளார். பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராகவோ ஆசிரியர் அல்லாத பணிகளிலோ இருந்து ஓய்வு பெறுவோருக்கு ஓய்வூதியமும் ஓய்வுக்கால பயன்களும் வழங்கப்படுவதற்கு சில விதிமுறைகள் உள்ளன. ஓய்வு பெற்றவருக்கு எதிராக நீதிமன்றங்களில் எந்த வழக்கும் நிலுவையில் இருக்கக்கூடாது. எந்த விசாரணையும் நிலுவையில் இருக்கக்கூடாது. உள்ளாட்சி தணிக்கை தடை எதுவும் நிலுவையில் இருக்கக்கூடாது ஆகியவையே அந்த விதிமுறைகள். முனைவர் தங்கவேலுவுக்கு எதிராக நீதிமன்ற வழக்கு, விசாரணை, தணிக்கை தடை ஆகிய மூன்றும் நிலுவையில் உள்ளன. ஆனால் இவை அனைத்தையும் தாண்டி முனைவர் தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்கப்பட்டுள்ளது. ஒரு பேராசிரியர் ஓய்வு பெற்ற பிறகு அவர் குறித்த அனைத்து விவரங்களும் உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறைக்கு அனுப்பப்பட வேண்டும். அத்துறை சார்பில் தணிக்கை மேற்கொள்ளப்பட்டு ஒப்புதல் அளித்த பிறகுதான் ஓய்வூதியமும் ஓய்வுக்கால பயன்களும் வழங்கப்பட வேண்டும். ஆனால் தங்கவேலு விவகாரத்தில் உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறையின் சார்பில் இதுவரை தணிக்கை செய்யப்படவில்லை. உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறையின் பிரதிநிதியாக பல்கலைக்கழகத்தில் நிதி அலுவலராக பணியாற்றிய சரவணகுமார் என்பவர் தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்க எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஆனால் அவரை நெருக்கடி கொடுத்து இடமாற்றம் செய்யச் செய்துவிட்டு தற்காலிக நிதி அலுவலரை நியமித்து ஓய்வூதியம் வழங்க துணைவேந்தர் ஏற்பாடு செய்துள்ளார். இது சட்டவிரோதமாகும். அண்மையில் நடைபெற்ற பெரியார் பல்கலைக்கழகத்தின் நூற்று பதினான்காம் ஆட்சிக்குழு கூட்டத்தில் தங்கவேலு ஓய்வு பெற்ற பிறகு அவரது பணிக்கால விவரங்களை உள்ளாட்சி நிதி தணிக்கைத்துறை மூலம் தணிக்கை செய்த பிறகுதான் ஓய்வூதியம் உள்ளிட்ட பயன்களை வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனால் அத்தீர்மானத்தை மதிக்காமல் முனைவர் தங்கவேலுவிடம் பிரமாண பத்திரம் பெற்று அவருக்கு ஓய்வுக்கால பயன்களை துணைவேந்தர் வழங்கியுள்ளார். இது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். முனைவர் தங்கவேலு மீது ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ளன.
அவை குறித்து விசாரிப்பதற்காக உயர்கல்வித்துறை கூடுதல் செயலாளர் பழனிசாமி தலைமையில் கடந்த ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி விசாரணை குழு அமைக்கப்பட்டது. அக்குழுவின் அறிக்கை கடந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழக அரசிடம் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த அறிக்கையில் முனைவர் தங்கவேலு மீதான குற்றச்சாட்டுகள் உண்மை என்று கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என்று பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு தமிழக அரசு இருமுறை ஆணையிட்டது. தங்கவேலுவை பணியிடை நீக்கம் செய்ய தடையில்லை என்று சென்னை உயர் நீதிமன்றமும் தீர்ப்பளித்தது. இவ்வளவுக்கு பிறகும் அவரை பணியிடை நீக்கம் செய்யாமல் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் ஓய்வு பெற அனுமதித்த துணைவேந்தர் இப்போது ஓய்வுக்கால பயன்களையும் வழங்க ஆணையிட்டிருப்பது மன்னிக்க முடியாத குற்றமாகும். பெரியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி ஓய்வு பெற்ற தமிழ் மாறன் எந்த குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர். அவர் ஓய்வு பெற்ற ஐந்து ஆண்டுகளாகியும் இதுவரை அவருக்கு ஓய்வுக்கால பயன்கள் வழங்கப்படவில்லை. இதழியல் துறை தலைவர் நடராசன் ஓய்வு பெற்று நான்கு ஆண்டுகளாகியும் அவருக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படவில்லை. இதேபோல் பலர் ஓய்வூதியம் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கெல்லாம் ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஓய்வூதியம் வழங்காத துணைவேந்தர் தங்கவேலுவுக்கு மட்டும் ஐம்பது நாட்களில் ஓய்வூதியம் வழங்கி ஆணையிட்டுள்ளார். இதற்கு காரணம் துணைவேந்தர் செய்த அனைத்து விதி மீறலுக்கும் அவர் துணையாக இருந்ததுதான். பல்கலைக்கழக விதிகளையும் தமிழக அரசின் ஆணைகளையும் மதிக்காமல் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் செயல்படுவதற்கு காரணம் தமிழக அரசின் அலட்சியம்தான். தமிழக அரசால் அமைக்கப்பட்ட பழனிசாமி விசாரணை குழுவில் துணைவேந்தர் மீதான பல குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழக அரசு நினைத்திருந்தால் துணைவேந்தரை பணி நீக்கம் செய்திருக்க முடியும். ஆனால் அதை செய்யாத தமிழக அரசு அந்த அறிக்கையை ஆளுநருக்கு அனுப்பிவிட்டு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமைதியாகவே இருக்கிறது. அதனால்தான் அரசுக்கு அறைகூவல் விடும் அளவுக்கு துணைவேந்தருக்கு துணிச்சல் வந்துள்ளது. தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். பல்கலைக்கழகத்தை நிர்வகிக்க உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் பொறுப்புக்குழு அமைக்க வேண்டும். முனைவர் தங்கவேலுவுக்கு ஓய்வூதியம் வழங்கி பிறப்பிக்கப்பட்ட ஆணையை ரத்து செய்ய வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.